என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்ற வார்த்தையை நம்ம எப்பொழுதும் ஜெபத்தில் இறுதியாக ஆண்டவரை புகழ்ந்து சொல்லுகிற வார்த்தையாக நம்ம எடுத்திருக்கிறோம். என் ஆத்துமாவே அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது, இது பொதுவான ஜெபம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட ஜெபம். தனிப்பட்ட விதத்தில் நான் ஜெபிக்கிறேன், என் ஆத்துமாவே என் கர்த்தரைய ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லு. அப்போ அந்த ஜெபத்தில் என்ன ஒரு தனித்துவம் தேடி தெரியுது அப்படின்னா, இது எனக்குரிய ஜெபம், என்னுடைய ஜெபத்தை நான் எனது தேவனிடத்தில் நான் தனிப்பட்ட விதத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எல்லோரும் இணைந்து ஜெபிக்கிறப்ப சில சமயங்களில் நம்ம சொல்லுவது உண்டு, ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒருமித்து ஒரே வா வார்த்தைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஒரே ஒரு விஷயத்திற்காக சபையாய் ஜெபிப்பது உண்டு, ஒரே விஷயத்திற்காக எப்பொழுதும் நாம் கூடி ஜெபிப்பதும் உண்டு, எல்லோரும் கூடி ஜெபிக்கிறது உண்டு. ஆனால் இதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற விதம் எப்படியாக இருக்கிறது? என்னுடைய ஆத்துமாவை நான் உயர்த்தி பிடித்து ஆண்டவரிடத்துல நான் ஜெபிக்கிற விதமாக இருக்கிறது. அதனால தான் எப்பயுமே நம்ம ஜெபம் முடிக்கிறப்ப இந்த வசனங்களை மாத்திரம் நம்ம சொல்லி முடிக்கிறது உண்டு. இதை வா இந்த வசனங்களை வாசிக்கிறப்ப நமக்கு தெரிகிறத விட, நம்ம சொல்கிறப்ப தெரிகிறத விட உணர்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த இரண்டு வசனங்களுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குன்னு நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியும். ஏன்னா தேவனோடு உறவாடுவது அப்படின்றது வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. பல நேரத்தில் நான் பல பேர்கிட்ட நான் கேள்வி கேள்விப்பட்டது உண்டு. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஜெபிக்கணும்னு தோணுதுமா, ஆனால் என்னால் ஜெபிக்க எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. ஆண்டவர்கிட்ட பேசணும்னு எனக்கு தோணுது, ஆனால் எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் இதெல்லாம் இந்த வசனங்களை நம்ம வாசிக்கிறப்ப நம்ம கற்றுக்கொள்ள முடியும். தேவனிடத்தில் எப்படி பேசணும், தேவனிடத்தில் என்ன கேட்கணும், தேவனுக்கு நமக்குமான உறவை எப்படி வளர்த்து கொள்வது, இது எல்லாவற்றையும் நம்மளால் இந்த வசனங்களை வாசிக்கிறப்ப நிச்சயமாக கற்றுக்கொள்ள முடியும். ஒரு விஷயம் இதில் வாசிக்கிறப்ப நம்மளால் தெரிந்து கொள்ள முடியுது, ஆண்டவர் வந்து நம்மளை குறித்து நிறைய விஷயங்களை நடு நடுவில் எழுதி வைத்திருக்கிறார். நடுவில் இருக்கிற வசனங்களில் அது வெளிப்படையாக எழுதப்பட்டிருக்கு. ஆதி காலத்தில் இருக்கிறப்ப, அதாவது ஆண்டவர் ஆதாம் ஏவாளை சிருஷ்டிக்கிற அந்த நேரத்தில் ஏதேன் தோட்டம் அப்படின்றத ஒன்றை உருவாக்கி அதில் என்ன செய்கிறாரு? ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டிக்கிறார். ஆண்டவர் எதற்காக ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்தார்னு சில சில நேரங்களில் நம்ம நினைக்கிறது உண்டு. ஏன் ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆதாம சிருஷ்டிக்கிறாரு, ஏவாளை அவருக்கு துணையாக சிருஷ்டிக்கிறாருன்னு பைபிளில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ அவங்க இருவரையுமே ஆண்டவர் சிருஷ்டித்து அந்த ஏதேன் அப்படின்ற அந்த இடத்துல இருக்கிற அந்த தோட்டத்தில் என்ன செய்கிறாரு? உள்ளே பிரவேசிக்க விடுறாரு. அங்கே நீங்கள் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கலாம்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற மரங்களில் அந்த முக்கியமான இரண்டு மரங்கள், நிறைய மரங்கள் இருக்குது, முக்கியமான இரண்டு மரங்களில் ஒரு மரத்துடைய கனியை மட்டும் புசிக்க வேண்டாம்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இது நமக்கு நல்ல தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் ஏவாள் வஞ்சிக்கப்படுறாங்க. ஏவாள் என்ன பண்ணுறாங்க? அதை ஆதாமுக்கும் கொடுக்குறாங்க. இருவருமாக இணைந்து சாப்பிட்டு அதை என்ன செஞ்சிடுறாங்க? ஆண்டவரிடத்திலிருந்து தூரம் போகிறதுக்குரிய வழியை அவங்க ஆயத்தப்படுத்திட்டாங்க. அங்கதான் தப்பு நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் எப்பயுமே நம்ம யோசிக்கிறது உண்டு. அப்போ மட்டும் ஆதாமும் ஏவாளும் தவறு செய்யாமல் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? சந்ததிகள் இல்லாமல் இருந்திருக்கலாம் ஒருவேளை. அதை தேவ திட்டத்தில் அதுக்கு அடுத்துதான் வருது. அப்போ ஒருவேளை சந்ததிகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆதாமும் ஏவாளும் மாத்திரம் தேவனை ஆராதிக்கிறவர்களாக, தேவனை தேடுகிறவர்களாக, தேவனோடு உறவாடுகிறவர்களாக இருந்திருக்கலாம். தெரியல நமக்கு. தேவனுடைய திட்டம் நியமனம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா ஆதாமும் ஏவாளும் உருவாகிறதுக்கு முன்னமே ஆரம்பிச்சிருது இல்லையா? இப்போ அங்கேயே ஆண்டவர் என்ன செஞ்சிடறாரு? இதுக்கப்புறம் இதுதான் நடக்கும், இது கடைசி முடிவுல இது இப்படித்தான் சம்பவிக்கும் அப்படின்றத நிச்சயமாக ஆண்டவர் முன்குறித்து இருப்பாருன்றது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்ம புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்தப்ப சொன்ன ஒரு ஒரு சின்ன கதையில் நம்ம ஆண்டவர் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? ஒருத்தன் என்ன செய்கிறான்? ஒரு தோட்டம் வச்சுருக்கிறான். அந்த தோட்டத்தில் நல்ல ஒரு கனி திராட்சை செடியை வச்சுட்டு அங்கே ஆளையும் வச்சுட்டு கோபுரத்தையும் கட் கட்டி வச்சுட்டு என்ன செய்கிறாப்புல, நான் ஊருக்கு போக வேண்டியது இருக்குது, நீ வந்து இந்த வயலை பார்த்துக்கப்பா, இந்த தோட்டத்தை பார்த்துக்கன்னு சொல்லி நியமிச்சுட்டு தோட்டக்காரரை நியமிச்சுட்டு போகிறதாகவும், மறுபடியும் அவர் அந்த தோட்டத்துக்கு வர்றப்ப என்ன நடக்குது? அந்த தோட்டக்காரரை கூப்பிட்டு எனக்கு என்ன பலன் கிடைச்சதோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு அதை வசூல் பண்ணிட்டு வர்றதுக்கு தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்புகிறதாகவும் நம்ம ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை நம்ம பார்க்கணும். அப்போ இது எல்லாமே என்னது? நியமிக்கப்பட்ட விஷயங்கள். முதலாவது ஊழியக்காரங்க வர்றாங்க, அவர்களையும் என்ன செய்கிறாங்க? கொன்று போடுறாங்க. இரண்டாவது ஊழியக்காரவங்க வர்றாங்க, அவங்களையும் என்ன செய்கிறாங்க? அவங்க கொன்று போடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் அவரால் இதை சரி செய்யவே முடியாத பட்சத்தில் அவர் என்ன செய்கிறாரு? சரி, சுதந்திரவாளி என் மகன், அவனை அனுப்புனா பயப்படுவாங்கன்னு நினச்சி அனுப்பி வைக்கிறாரு. அங்கேயும் என்ன செய்ய நடக்கலை, அவர் நினைத்தது நடக்கலை. அவரையும் என்ன செய்கிறாங்க, அதே காரணத்திற்காக, அதாவது இவன் சுதந்திரவாளி, இவனை கொன்று போட்டால் நமக்கு அந்த தோட்டம் சொந்தமாகும்னு நினச்சி என்ன செய்கிறாங்க, அவரையும் கொன்று போடுறாங்க. கடைசியில் என்ன செய்கிறாருன்னு சொல்லி ஆண்டவர் அங்கே சீஷர்களை பார்த்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? இப்போ தோட்டக்காரன் என்ன செய்வான் வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சீஷர்கள் தான் பதில் சொல்கிறாங்க, தோட்டக்காரன் வருவான், என்ன செய்வான், எல்லாரையும் அங்கேருந்து விரட்டி விட்டு இது நல்ல ஒரு வேலைக்காரன்ட்ட இந்த தோட்டத்தை ஒப்ப கொடுப்பான் அப்படின்னு. இதே விஷயங்கள் தான். இதையே அப்படியே நம்மளுடைய ஆதியிலிருந்து நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம ஒப்புமையாக பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் எதிர்பார்த்தது ஆண்டவர் இனிமே செய்ய போகிறது, இதை நம்மளால் கணிக்க முடியும். ஆண்டவர் எதிர்பார்த்தது என்னது? பூமியில ஆதாம ஏவாளையும் அனுப்பி வைக்கிறப்பயே என்ன எதிர்பார்த்து அனுப்புறாரு? இவர்கள் நம் துதியை சொல்லி வருகிற ஜனங்களாக இருப்பார்கள் அப்படின்னு. ஆனால் அங்கே காயின் ஆபேல்ட்டையே என்ன ஆயிருந்து அது உடஞ்சி போகுது. அடுத்து வர்ற சந்ததியெல்லாம் ஆண்டவரை மறந்து போகிறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இது சரி வராது, இவர்களை வழி நடத்துகிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? வேற ஒரு திட்டத்தை பண்ணணும், வேற ஒரு ஆட்களை அனுப்பி வைக்கணும் அப்படின்னு அவங்கள விசாரிக்கிறதுக்காக தன்னுடைய ஊழியக்காரர்களை அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறார். தீர்க்கத ஆசாரியர்களை அனுப்புகிறாரு, அதுக்கடுத்து நியாயாதிபதிகளை அனுப்புகிறாரு, அதுக்கடுத்து ராஜாக்களை அனுப்புகிறாரு, அதுக்கடுத்து தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறாரு, கடைசியாக தன் மகனையே அனுப்பிடுறாரு. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு என்ன செய்கிறாங்க? மக்கள் மக்களாகவே இருக்கிறாங்க. கடைசி நடக்க போவது, இனிமே நடக்க போகிறது என்னவா இருக்கும்? அப்போ நிச்சயமாக ஆண்டவர் மறுபடியுமாக வருவார். இந்த தோட்டத்தில் இருக்கிற இந்த நியாயாதிபதிகளையும் இப்போ இருக்கிற இந்த விஷ தலைவர்களாக இருக்கிறவர்களை என்ன செய்வார்? சங்கரித்து போட்டு எல்லாரையும் தூக்கி போட்டு என்ன செய்வார்? புதிய வானம் புதிய பூமின்ற சிருஷ்டித்து இயேசு கிறிஸ்துவை மறுபடியுமாக நமக்கு ராஜாவாக நியமிப்பார். அப்படி ஒரு காலகட்டத்துக்கு உள்ளதான் நம்ம பிரவேசிக்க போகிறோம். எந்த வசனத்தையும் வாசிக்கிறப்பையும் சரி, எந்த ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறப்பையும் சரி, அந்த அதிகாரத்தையும் சரி அந்த வசனங்களையும் சரி நம் வாழ்வு சட்டத்தோடு அதை இணைத்து பார்க்கணும்னு சொல்லி எப்பயும் நம்மளுடைய போதகரையா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இதை மறவாதபடிக்கு நம்ம வாசிப்போம். வேத தியானம்ன்றது வேதத்தை வாசிக்கிறப்ப நமக்கு ஆண்டவரோடு உறவாடுகிறப்ப கிடைக்கும். ஆனால் அப்படி வேத தியானத்தில் நமக்கு கிடைக்கிற விஷயங்களை என்ன செய்யணும் அப்படின்னா ஒப்பிட்டு பார்த்து நாம் கற்றுக்கொள்வது நல் விஷயமாக இருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பங்கை நமக்கு தருவாராக. ஆமென்.
ஆமேன், ஆமேன். கிளாப் பண்ண கர்த்தர் நல்லவர்.